உனக்கு நான் தகுதின்னு மனசில் பட்டா மட்டும் நான் திருமணத்துக்கு சரி என்று சொல்கிறேன். லக்ஷ்மி, ஒன்று கேட்குறேன். சசிதரன் உன் அப்பாவிற்கு பிறகு இந்த குடும்பத்தை பொறுப்பேற்று நடத்துவாரா? அவருக்கு பெரிய குடும்பம் இருக்குது சுந்தரம். இது விஷயமா அவரை எப்படி நம்பி இருக்க முடியும்? ஏன் நான் பொறுப்பேற்றுக்கிறேன்? அப்படி இல்லை, ஒரு ஆண் துணை வேண்டும். உன்னால் முடிகிற போது உன் அம்மாவுக்கு அது இன்னமும் சுலபம். இந்த குடும்பத்தின் எதிர்கால பாதுகாப்புக்கு நம்பியே உன் அம்மா உன் மாமனை சிபாரிசு செய்திருக்கலாம் இல்லையா? திருமதி சுப்பையா அங்கே வந்தார். தம்பி, அந்த களிசடை எக்கேடு கெட்டாலும் கெட்டு போகட்டும், சொன்னால் கேட்காத ஜென்மம். இள வயது, எல்லாம் வயசு கோளாறு, நீ வா இப்படி என்று லக்ஷ்மியை கருவிக்கொண்டே என்னை வெளியேற்றினார். மீண்டும் சுப்பையாவின் அறைக்குள் நுழைந்தேன். பாலு விஸ்கியை குடித்துவிட்டு திரிசங்கு சொர்க்கத்தில் இருந்தான். லக்ஷ்மி என்ன சொன்னா? நீங்கள் கோபப்படக்கூடாது. அவள் விரும்பி மணக்கிற வாழ்க்கையிலே தான் ஏற்றத்தாழ்வுகளை சகிக்கிற மனப்பக்குவம் அவளுக்கு வரும். அவர் முடியாது என்று கத்த ஆரம்பித்து விட்டார். பிறகு உங்கள் இஷ்டம், ரெண்டு நாள் கழித்து வரேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினேன். பாலுவும் தள்ளாடி கொண்டு எல்லோரையும் வேடிக்கை பார்த்தான். போயிட்டு வரேன் என்று சொல்ல தெரியவில்லை. அப்போது லக்ஷ்மியின் தங்கைக்கு மட்டும் ஒரு கும்பிடு போட்டுவிட்டு வெளியே வந்தேன். மறுநாள் மாலை நான் இப்ரஹீமை பார்க்க கிளம்பினேன். அவன் மனைவி அவனுக்கு ஆசையாக பின்னி கொடுத்த பனியன்களையும் பொறி விலங்காய் உருண்டைகளையும் கடிதத்தையும் எடுத்துச் சென்றேன். வீட்டில் இருப்பதை விட பாகிஸ்தான் பஜாரில்தான் அவனும் அவன் சகாக்களும் அதிக நேரத்தில் ஒழிப்பார்கள். தெருவெல்லாம் ஜன சமுத்திரம். சுலபமாகவே நடக்க முடியவில்லை. பம்பாய் விக்டோரியா டெர்மினல் கெட்டது போங்க. வெள்ளிக்கிழமை என்றால் கேட்கவே வேண்டாம். கபாலீஸ்வரர் கோயில் தேர் திருவிழா எவ்வளவோ பரவாயில்லை. வெள்ளிக்கிழமை தான் இங்கு வார விடுமுறை. கிருஷ்ணர் கோவிலைத்தான் தாண்டி வந்தேன். சிந்தி பெண்களும் குஜராத்தி பெண்களும் கோவிலுக்கு போய் கொண்டிருந்தனர். நடுநடுவே மலையாள பெண்கள். இந்த ஷேக் எல்லோருக்கும் பொதுவானவர். தோணித்துறைக்கு வந்து கூட்டத்தில் இடிபட்டு தோணி ஒன்றில் இடம் பிடித்து கொண்டேன். இருபத்தைந்து பில்ஸ் கொடுத்தால் என்னை கராஜுக்கு கொண்டு போய் விடுவான்.
ஊருக்குள் செல்லும் சமுத்திர நீர் கால்வாய் கிரீக். இரு மருங்கிலும் வளர்ச்சியுற்று வரும் வானளாவிய கட்டடங்களை பார்த்து நியூஸ் வீக் அலறி இருந்தது ஒரு தடவை. கரையோரங்களில் வியாபார தோணிகளும் கப்பல்களும் நின்றிருந்தன. விசை தோணியில் கிரீக்கை கடந்து செல்வது வேடிக்கையாக இருக்கும். பஜாரில் கூட்டம் அவ்வளவாக இல்லை. இப்ராஹிம் தன்னுடைய சகாக்களுடன் ஒரு சரக்கு லாரியை காலி செய்து கொண்டிருந்தான். சரக்குகளை தோளில் சுமந்து எதிரே உள்ள கோடவுனில் போட்டுவிட்டு கொண்டிருந்தான். அவசரத்தில் நான் நின்றிருப்பதை கவனிக்கவில்லை அவன். நானும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. சில நொடிகளில் என்னை பார்த்துவிட்டு, அட சுந்தரமா, இதோ ஒரு நொடியில் வந்துட்டேன் என்று காரியத்தில் இறங்கினான். இங்கு வந்து ஒரு முறையேனும் தன் மனைவியை பார்த்துவிட்டு வரவில்லை. இதன் பின்னணியில் சோக கதை ஒன்று இருக்கிறது என்று எனக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தான். புனித குரானில் சில கோட்பாடுகளில் அசையாத நம்பிக்கை வைத்து அதை கடைபிடிப்பவனும் கூட. மாயவரம் கொல்லு மாங்குடி அவனுடைய ஊர். இவனது நண்பன் ஒருவனுக்கு அவனுடைய பகைவன் ஒருவனுக்கும் காதல் விஷயமாக தகராறு. அந்த பகைவன் நண்பனின் வலது கையை வெட்டிவிட்டு ஓடிவிட்டான். கேள்வியுற்ற இப்ராஹிம் பகைவனை கண்டுபிடித்து பழிக்கு பழி தீர்த்து கொண்டான். அதே வலது கையை வாங்கினான். இது போலீஸ் கேஸாகி விபரீதமான பிறகு பயந்து பம்பாய்க்கு ஓடினான். அச்சமயங்களில் துபாய்க்கு கள்ளத்தோணி போக்குவரத்து அதிகம். இதை கேள்வியுற்று பணத்தை எப்படியோ புரட்டினான். பசின் கடற்கரையோரத்திலிருந்து முன்னூறு பேர் அடங்கிய தோணி புறப்பட்டது. இந்த பயணத்தின் போதுதான் இப்ராஹிம் எனக்கு அறிமுகமானான். வேலையில்லா கொடுமையினால் நானும் துபாய் செல்வது என்று முடிவு செய்து கள்ளத்தோணி பயணத்தை மேற்கொண்டேன். அந்த பயணத்தை ஹாரிபிள் என்றும் சொல்லலாம், அட்வென்ச்சர் என்றும் சொல்லலாம். மூன்று வேளை சாப்பிட்டு பழக்கப்பட்ட எனக்கு ஒரு வேளை சோற்றுடன் இருக்க முடியவில்லை. பத்து நாள் பயணம் முடிவதற்குள் முக்கால்வாசி ஜீவன் செத்தது. அவ்வப்போது இப்ராஹிம் தன் பங்கு உணவை எனக்கு கொடுத்திராவிட்டால் நான் செத்து போயிருப்பேன். என் பிணத்தை அப்படியே தூக்கி கடலில் தூக்கி எறிந்திருப்பார்கள். ஆட்டு மந்தையை விட கேவலமான நெருக்கம். தோணிக்காரன் கடலோரம் வந்து நிறுத்தவில்லை. துபாய்க்கு சம்பந்தப்படாத ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு எல்லோரும் குதித்து நீந்தி செல்ல வேண்டும் என்றான். இடம் ராசல் கைமா என்று நினைக்கிறேன்.
கரைக்கும் தோணிக்கும் இருநூறு அடி தூரமே இருக்கும். ஆழம் இல்லாத பகுதி என்றாலும் நீந்தாமல் போக முடியாது. எனக்கோ நீச்சல் தெரியாது. இப்ராஹிம் தான் என்னை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு கரையேறி கரையேறிய நாள் முதல் ஒன்றாகத்தான் தங்கினோம். ஒன்றாகவே வேலை செய்து சாப்பிட்டோம். நான் ஓரளவுக்கு முன்னேறிவிட்டேன். வேலை சம்பாத்தியம் எல்லாம் தேவலையாக இருந்தன. இப்ராஹிம் தன் இச்சைப்படி இருக்கக்கூடியவன். அவனுடைய முக்கியமான குணாதிசயம் என்னவென்றால் ஒருவரை ஒருவர் அடித்து கொள்ளக்கூடாது. ஆனால் முதலில் கை ஓங்குபவனை எப்படியும் இப்ராஹிம் தண்டித்து விடுவான். இந்த வழக்கின் காரணமாக உயிருள்ளவரை தான் இங்கிருப்பதே நல்லது என்ற முடிவில்தான் தன் மனைவி மக்களை பார்க்காமலேயே இருக்கிறான். ஒவ்வொரு விதமான கேஸுக்கும் ஒவ்வொரு விதமான காலக்கெடு உண்டாம். அதுவரைக்கும் இவன் தலைமறைவாக இருக்க நினைக்கிறானாம். அவனுடைய அபிப்பிராயப்படி இன்னும் மூன்று வருடங்கள் கழித்து போவதாக உத்தேசம். குடும்பத்தினர் ஊருக்கு கிளம்ப ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். சசிதரனை சந்தித்து விட்டு வந்தாள் லக்ஷ்மி. நானும் உடன் போயிருந்தேன். அவள் அம்மாவுக்கு தெரியாது. சாமான்களை டாக்ஸியில் ஏற்றியான பிறகு லக்ஷ்மியிடம் ஒரு வார்த்தை பேச வேண்டும் போல் இருந்தது. லக்ஷ்மி, வீட்டுக்கு இனி நீதான் பெரிய பிள்ளை மாதிரி. அம்மா சொல்கிற ஏற்பாட்டின்படி கல்யாணம் பண்ணிக்கோ, அதில் அர்த்தம் இருக்கும். சசிதரனை பார்த்த பிறகு எனக்கு என்னமோ அவர் மீது நல்ல அபிப்பிராயம் ஏற்படவில்லை. லக்ஷ்மிக்கு நான் சொல்லுவது ஒன்றும் புரியவில்லை. இந்த சம்பவங்களுக்கு மத்தியில் ஒரு நாள் பாலு கண்ணை கசக்கி கொண்டு வந்தான். அவன் மனைவி மரண தருவாயில் இருப்பதாக சொன்னான். யார் யாரையோ பிடித்து பம்பாய் ஃப்ளைட்டில் ஒரு இடம் வாங்கி கொடுத்து அனுப்பினேன். பாவம், அனுபவிக்காத ஒரு பெண்ணை வீணாக மரணத்தின் வாயிலில் தள்ளிவிட்டான். அவன் அங்கு சென்று ஒரு செய்தியும் எனக்கு அனுப்பவில்லை. ஆறு மாதத்திற்கு பிறகு அதுவரை கடித தொடர்பு எதுவும் இல்லாமல் இருந்த லக்ஷ்மியிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அன்புள்ள சுந்தரம், நலம். உங்கள் நலம் அறிய ஆவல். இது நாள் வரை கடிதம் எழுதாமல் இருந்ததற்கு வருந்துகிறோம். குடும்பத்தில் சில சிக்கல்கள். என் விருப்பப்படி சசிதரனின் வீட்டுக்கு சென்று அவரை பெற்றோரை சந்தித்தார்கள். அவர்கள் அதிர்ச்சியுற்றார்கள். காரணம், சசிதரன் ஏற்கனவே திருமணமானவர். அத்தாட்சிகளுடன் நிரூபிக்கப்பட்டதால் நானும் அவரை நிராகரிக்க வேண்டி வந்தது. அம்மாவின் தம்பிக்கு என்னை மணமுடிக்க பேச்சுவார்த்தைகள் நடந்தன.
பணத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு காரணமாக தன் கௌரவத்தை விட்டு கொடுக்க மனமின்றி என் மாமன் என்னை மணக்க முன்வரவில்லை. அம்மாவுக்கு இது ஏமாற்றமாக போய்விட்டது. இக்கடிதத்தை கண்டதும் புறப்பட்டு வரும்படி அம்மா எழுதச் சொன்னாள். உடன் பதில். இப்படிக்கு லக்ஷ்மி. கம்பெனியில் விடுமுறைக்கு எழுதி கேட்டேன். வேலை அதிகம் இல்லாததால் உடனே விடுமுறை கொடுக்க சம்மதித்தார்கள். Home sweet home. எத்தனை முறை இங்கு வந்து இறங்கினாலும் சலிப்பதில்லை. நீண்ட காலம் தங்கியிருந்தால் இனிப்பதும் இல்லை. சென்னையில் பாலுவை பார்த்தேன். நோய்வாய்ப்பட்டிருந்தான். என்னை பார்த்தவுடன் ஆச்சரியமாக இருந்தது. ஆதரவு பெற்றவனாக எழுந்து உட்கார்ந்தான். என்னடா இது, உன் மனைவிக்கு சீரியஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நீ சீரியஸாக விழுந்து கிடக்குற, என்ன ஆச்சு உனக்கு? அவன் நல்லா தான் இருக்கான், டைவர்ஸ் கொடுத்துட்டேன். என்ன சொல்கிற? வாஸ்தவம் தாண்டா. எனக்கு பணம் பெருசு, அவளுக்கு வாழ்க்கை பெருசு. அவள் வாழ்க்கையை நான் ஏன் கெடுக்கணும்? நீ ஒரு முட்டாள்டா. நீ சம்பாதிச்ச பணம் ஒரு வியாபாரத்தை தொடங்க போதுமானதாக இருக்குமே. நீ எல்லாம் பேசுவேடா. வியாபாரத்துக்கு என்னிடம் என்ன யோகியதை இருக்கிறது? நாலாம் நாளே லாஸ் ஆயிட்டு ஈரத்துணியை போட்டுக்க சொல்கிறியா?